கிழக்கு தொடர்ச்சி மலைகளின் அரசன் என்றழைக்கப்படும் சேர்வராயன் மலைத்தொடரில் சுற்றுலா தலமான எழில்மிகு ஏற்காடு அமைந்துள்ளது. ஏழை எளிய மற்றும் நடுத்தர குடும்பத்தை சேர்ந்தவர்களும் மிக குறைந்த செலவில் வந்து செல்லக்கூடிய சுற்றுலா தலமாக திகழ்வதால் ஏழைகளின் ஊட்டி என்றும் ஏற்காடு அழைக்கப்படுகிறது. இத்தகு சிறப்பு வாய்ந்த சுற்றுலா தலமான ஏற்காட்டில் கோடை விழா மற்றும் பிரம்மாண்டமான மலர் கண்காட்சி ஆண்டுதோறும் நடைபெற்று வருகிறது. நடப்பாண்டிற்கான கோடை விழா முன்னேற்பாட்டு பணிகள் தற்போது தீவிரமாக நடைபெற்று வருகின்றன. கோடை விழாவினையொட்டி ஏற்காடு அண்ணா பூங்காவில் கண்கவர் மலர் கண்காட்சிக்கான மலர் செடிகள் நடவு செய்யப்பட்டு பராமரிக்கப்பட்டு வருகின்றன. இதற்காக பதினைந்தாயிரம் தொட்டிகளில் நாற்பத்தைந்து வகையான மலர்கள் நடவு செய்யப்பட்டுள்ளன. டேலியா, மேரிகோல்டு, வெர்பினா, பிளாக்ஸ் உள்ளிட்ட மலர் வகைகள் பார்வையாளர்களின் கண்களுக்கு விருந்து படைக்க காத்திருக்கின்றன. குறிப்பாக ஏற்காடு ரோஜா என்றழைக்கப்படும் டேலியா மலர்கள் மட்டும் நான்காயிரத்து ஐநூறு தொட்டிகளில் நடவு செய்யப்பட்டுள்ளது. மேலும் கொல்கத்தாவிலிருந்து வரவழைக்கப்பட்டுள்ள சிறப்பு வகை டேலியா மலர்கள், லில்லியம், ஜெர்பிராஸ் மற்றும் கிரைசாந்திய மலர்களும் வளர்க்கப்பட்டு வருகின்றன. ரோஜா பூங்கா, தாவரவியல் பூங்கா ஆகிய இடங்களில் ஆறாயிரம் பூந்தொட்டிகளில் மலர்கள் நடவு செய்யப்பட்டு மலர் கண்காட்சிக்காக தயார் செய்யப்பட்டு வருகின்றன. இது மட்டுமின்றி மலர் கண்காட்சியை முன்னிட்டு பல்வேறு கொய் மலர்களை கொண்டு உருவங்களும் காட்சிப்படுத்தப்பட உள்ளன. சேலம் மாவட்டத்தில் கோடைகால வெயில் சுட்டெரிக்கும் சூழலில் ஏற்காட்டில் மாலை மற்றும் இரவு நேரங்களில் இதமான சீதோசனம் நிலவுவதால் சுற்றுலா பயணிகள் வருகை வார விடுமுறை நாட்களில் சற்று அதிகரித்துள்ளது. பொதுத் தேர்வு முடிவடைந்து பள்ளிகளுக்கு விடுமுறை விடப்பட்ட பிறகு சுற்றுலா பயணிகளின் வருகை கணிசமாக அதிகரிக்கும் என எதிர்பார்க்கப்படுகிறது. சேலத்திலிருந்து ஜி விஜயகுமார்.